Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னத்த ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு அங்கிள் வந்து ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்போ ஆப்போசிட்டில் வந்து ஒரு பாட்டி வந்தாங்களாம். திடீர்னு அந்த அங்கிளுக்கு வந்து ஒரு கல் அவர் கண்ணுக்கு தட்டுப்படுதான். அப்புறம் உடனே அந்த அங்கிள் வந்து அந்த பாட்டிகிட்ட சொல்கிறாங்களா, பாட்டி இந்த கல்லை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரா. உடனே அந்த பாட்டி வந்துட்டு சரின்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாங்களா. அப்புறம் உடனே அந்த அங்கிள் சொல்கிறாரா, பாட்டி இது டைமண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா போகும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரா. பாட்டி இது எனக்கு தான், ஏன்னா நான் தான் ஃபஸ்ட்டு இது பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரா. உடனே அந்த பாட்டி இருந்துட்டு சரிப்பா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இந்த அங்கிளுக்கு வந்து அந்த நைட்டு ஃபுல்லாக இதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தாரா. என்னென்னா, வேறு யாராவது இருந்தால் இல்லை அந்த டைமண்ட் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கூட சண்டை கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த பாட்டி என்னடா சரி வச்சுக்கோன்ட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அங்கிளுக்கு ஒரே யோசனையாக. அப்புறம் அடுத்த நாள் அந்த அங்கிள் அதே ரோட்டில் போகிறாரு. அந்த பாட்டியும் வந்தாங்களாம். அப்போ அந்த அங்கிளுக்கு வந்து அந்த பாட்டிகிட்ட போய் அந்த அங்கிள் கேட்குறாரா, என்னென்னா பாட்டி வேறு யாராவது இருந்தால் இந்த டைமண்ட் எனக்கு தான் வேணும்னு சண்டை கட்டியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் வந்து ஏன் சரி வச்சு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டாரா. அப்புறம் உடனே அந்த பாட்டி சொன்னாரா, இதை விட என்கிட்ட பெருசாக ஒன்று இருக்குப்பா, அதுதான் வந்து போதும் என்ற மனம் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்களா. அப்புறம் சொன்னாங்களா, அவங்ககிட்ட வந்து அந்த போதும் என்ற மனம் கிடையாமல் இருக்கலாம், அதனால தான் நீ இந்த டைமண்ட் எனக்கு வேணும்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் என்கிட்ட அந்த போதும் என்ற மனம் இருக்குப்பா, அதனால தான் வந்து நான் இந்த டைமண்ட் நீயே வச்சுக்கோ, எனக்கு வந்து டெய்லி சாப்பிட்ற அளவுக்கு பணம் வருது, அது எனக்கு போதுப்பான்னு சொன்னாங்களாம். அப்போ தான் அந்த அங்கிளுக்கு புரிஞ்சுதான், நம்ம வந்து எப்போவுமே போதும் என்ற மனமோடு இருந்தால் நம்ம வந்து லைஃப்பில் ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம் அப்படின்னு. So moral of the story என்னென்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. Thank you.